அப்படி எல்லாம் அப்படி ஸ்டண்டு. யாரும் என்ன கோவப்படாதீங்க. இல்ல ரெண்டு அடி மேலே நீங்க அடிச்சுங்க, நான் வருத்தப்படல. இவன் கூட்ட அவன் ஸ்டண்டு. இது இல்ல, இது கிடையாது. இது நம்மளை தோக்கும் நயவஞ்சகத்தனத்தை அல்லாஹ் ஏற்க மாட்டான். புரிந்து கொள்ளுங்கள். இந்த சமுதாயத்தை இக்லாசான தலைவன் தேவை. அவன் அல்லாஹ்வுக்கும் மறுமைக்கும் பாடுபட நல்ல கல்விமான், எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு தலைவன் தேவை. அந்த தலைமை முதல்ல வந்தா 3 பேர் பிரயாணத்தில் இருந்தால் ஒரு அமீரை தேர்ந்தெடுக்க சொன்ன சமுதாயத்துல இப்போ வரைக்கும் இல்ல. ஏன் ஒருவன் நடுவுல இருக்கணும் தெரியுமா? ஒரு கல்யாண வீடு வந்தது. அந்த கல்யாண வீட்டுல பாக்குறேன், YMJ இருக்கு, MMMK இருக்கு, TNTJ இருக்கு, INTJ இருக்கு, SDP இருக்கு. யாரு அந்த கல்யாண வீட்டை நகர்த்துவர்? ஒரு VLP. புரியுதா? அந்த மாதிரி VLP தலைமை தாங்கட்டும், எல்லாரும் வந்துருவான், எல்லாரும் தூக்கி போட்டுருவான். அப்போ நான் சொல்ல தப்பா இருந்தா அடிகள் இங்கே சொல்லிட்டேன், என்னை வெளியே பத்திட்டாங்க, எனக்கு பின்னாடி யாரும் திட்டாதீங்க. நான் பேசுறது எனக்குள்ள வேதனை மட்டுமில்ல, எவ்வளவு அப்ளாஸ் வந்துச்சுல்ல அவங்களுடைய குரலாகத்தான் நான் பேசுறேன். பின்னால் நிறைய பேர் தலையை அசைச்சிருக்காங்க, அவங்களை ஆமோதித்ததெல்லாம் இந்த சமுதாயத்தின் வேதனை தான். நமக்கு 30 கோடி பேருக்கு ஒரு தலைவன் இல்லை. அவன் இந்து மகா சபைங்கிறான், துர்கா வாகினிங்கிறான், அந்த ABVPங்க, என்னதை சங் பரிவாருங்க, என்னென்னவோ சொல்றான். மோகன் பகவத் ஒரு உத்தரவு போடலாம், அவ்வளவு பஜரங்கிகளும் வந்து வீதியில நிக்க முஸ்லிம்களை அடித்து கருவறுக்கிறான். 30 கோடி பேரு.